நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கால் கிலோமீட்டரில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லே அவுட் போட்டிருக்காங்கங்க. வீடுகள்லாம் நிறக்க ஆகிருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனிஸு எல்லாமே இருக்குங்க. பாருங்க, அந்த நேரத்தை வந்து எல்லாம் லே அவுட் போட்டு வீடு ஆகிட்டு இருக்குது பாருங்க. கம்பெனி எல்லாமே நம்ம லேண்டுக்கு பக்கமாக வருங்க. மொத்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு அடி பக்கமாக வரலாமுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. வீடியோவில் பாருங்கள், அப்படியே தெரியுங்க ரோடு பேஸு. பாருங்க, இந்த சைட்டு போட்டுருக்காங்க பாருங்க, இதுலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த செம்மண்ணா தெரியுற லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து ரோடு இருக்குது. கார்னர் சைட்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா லே அவுட் போகிறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க, கம்பெனி பர்பஸ்ங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. சூப்பரான பூமிங்க. நூறு சத வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. எந்த சைடுமே வந்து இழுக்காதுங்க. ஒரே செவ்வகமாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் தான் வந்து ரொம்ப அதிகமுங்க. பாருங்க, இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. சூப்பரான பூமி இது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் வந்து கரெக்டாக கால் கிலோமீட்டரில் வந்துடுங்க. பாருங்க, ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் போகிறதுக்கு சூப்பர் லேண்டுங்க. ஒரு கம்பெனி மாதிரி கட்டணுன்னாலும் சூப்பர் லேண்டுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் லே அவுட்டும் இருக்குது, கம்பெனியும் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கூட வாங்கி வைக்கலாமுங்க. நிறையா பேர் இந்த மாதிரி இருந்தால் உடனே வாங்கிடுவாங்க. ஏன்னா ரெண்டு சைட்லேயுமே ரோடு வசதி இருக்குது. பாருங்க, கார்னர் சைட்டு. இந்த லேண்டோட ப்ரைஸ் ஒரு ஏக்கர் வந்து எண்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. கொஞ்சம் வந்து குறைவாக இருக்கலாமுங்க. ரெண்டு ரெண்டு ஏக்கராவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.